Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து டாப் இருபது கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு உங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். வேயா மாடம் எனப்படுவது? ஆ வைக்கோலால் வேயப்படுவது, ஆ சாந்தினால் பூசப்படுவது, இ ஓலையால் வேயப்படுவது, இ துணியால் மூடப்படுவது. சரியான ஆன்சரை பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவணா தான், சாந்தினால் பூசப்படுவது. ரெண்டாவது கொஸ்டின், புலால் நாற்றமுடையதாக அகநானூறு கூறுவது டேஸ். ஆ காற்று, ஆ நாவாய், இ கடல், இ மனம் மணல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? கடல். கடலை குறிக்கின்ற சொல்ல தான் புலால் நாற்றமுடையது. மூன்றாவது கொஸ்டின், தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என கூறுகிறது. ஆ நன்னீர், ஆ தண்ணீர், இ முன்னீர், இ கண்ணீர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், முன்னீர் வழக்கம். நாலாவது கொஸ்டின், தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது டேஸ். ஆ களம், ஆ வங்கம், இ நாவாய், இ ஓடம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், ஓடம். அஞ்சாவது கொஸ்டின், எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் டேஸ். இயற்சொல், ஆ திரிச்சொல், இ திசைச்சொல், இ வடசொல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், இயற்சொல். ஆறாவது கொஸ்டின், பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது டேஸ். ஆ மயில், ஆ குயில், இ கிளி, இ அன்னம். சரியான ஆன்சர் ஆன்சர் ஓமைக்கு பெண்களுக்கு ஓமையாக கூறுறது ஆ மயில் தான் சரியான ஆன்சர். ஏழாவது கொஸ்டின், ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் டேஸ். ஆ வீடு, ஆ கல்வி, இ பொருள், இ அணிகலன். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவணா தான், கல்வி தான். சரியா? எட்டாவது கொஸ்டின், காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் டேஸ். ஆ கல்வி, ஆ காலமறிதல், இ வினையறிதல், இ மடியின்மை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவணா தான், காலம் அறிதல். ஒன்பதாவது கொஸ்டின், கல்வி இல்லாத நாடு டேஸ் வீடு. ஆ விளக்கில்லாத, ஆ பொருள் இல்லாத, இ கதவில்லாத, இ வாசல் இல்லாத. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், விளக்கில்லாத வீடு. சரியா? பத்தாவது கொஸ்டின், ஓரெழுத்து ஒரு மொழி அறிக. ஐ. ஆ தலைவன், ஆ இறைச்சி, இ சோலை, இ கொடு. சரியான ஆன்சர் ஆ தான், தலைவன். ஐயை குறிக்கின்ற சொல் தலைவன். பதினோராவது கொஸ்டின், அன்னை தான் பெற்ற டேஸ் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆ தங்கையின், ஆ தம்பியின், இ மழலையின், இ கணவனின். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், மழலையின். சரியா? மழலையின் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறார். பன்னெண்டாவது கொஸ்டின், குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று டேஸ். மண் துகள், ஆ நீர் வண்ணம், இ எண்ணெய் வண்ணம், இ கரிக்கோள். சரியான ஆன்சர் ஆ தான், மண் துகள் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. பதிமூணாவது கொஸ்டின், கலம்காரி ஓவியம் என்று டேஸ் அழைக்கப்படுவது. டே ஆ துணி ஓவியம், ஆ சுவர் ஓவியம், இ பெயிண்ட் ஓவியம், இ மணல் ஓவியம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? துணி ஓவியம். சரியா? கலம்காரி ஓவியம்ங்கிறது. பதினாலாவது கொஸ்டின், தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவரிடம் இருக்கக்கூடாது டேஸ். ஆ சோம்பல், ஆ சுறுசுறுப்பு, இ ஏழ்மை, இ செல்வம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் சோம்பல் இருக்கக்கூடாது. பதினஞ்சாவது கொஸ்டின், தலையா வெப்பம் என்பதன் பொருள் என்ன? ஆ பெருகும் வெப்பம், ஆ குறையும் வெப்பம், இ குறையா வெப்பம், இ பொருகா வெப்பம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? குறையா வெப்பத்தை குறிக்கின்ற சொல். பதினாறாவது கொஸ்டின், களிர் எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் டேஸ். ஆ பதிற்று பத்து, ஆ பரிபாடல், இ பட்டினப்பாலை, இ புறநானூறு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இதான் புறநானூறு. பதினேழாவது கொஸ்டின், குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஆ கூடலூர் கிழார், ஆ பூரிக்கோ, இ உத்திரசன்மர், இ பெருந்தேவனார். சரியான ஆன்சர் ஆன்சர் ஆகும் பூரிக்கோ தான் குறுந்தொகையை தொகுத்திருப்பாங்க. பதினெட்டாவது கொஸ்டின், செல்வத்து பயன் ஈதல் என பாடியவர் யார்? ஆ திருவள்ளுவர், ஆ நக்கீரனார், இ கபிலர், இ ஔவையார். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அவனாதான் நக்கீரனார். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், உலகெல்லாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுக்கப்பட்ட பாடப்பட்ட நூல் எது? ஆ திருவிளையாடற் புராணம், ஆ திருவாசகம், இ திருத்தொண்டர் புராணம், இ திருமந்திரம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் திருத்தொண்டர் புராணம், ஆன்சர் இ. சரியா? அடுத்த கொஸ்டின், பாவை வாய் பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவன் யாரிடம் கூறினார்? ஆ சுந்தரர், ஆ அப்பர், இ மாணிக்க வாசகர், இ ஆண்டாள். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், மாணிக்க வாசகர். சரியா?